Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது rasi palangal வாயிலாக நமது ராசிக்கான இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நமது ராசிக்காரர்களாக இல்லை அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவங்களை மனசார கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் இருக்கும்படி நான் மீண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே வள்ளலான ஆறுமுக பெருமானின் அருளை அனைவரும் பெற்றிட முடியும். முருகப்பெருமான் வழிபட்டு நீங்கள் சிறப்பு பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவான நிலையில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருந்து காலை 9:17 பிறகு 12ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. ராசிக்கு 9ஆம் இடத்தை 9 குடையவன் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறதுங்க. மேலும் 5 குடையவன் 11ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. 4 மற்றும் 7 குடைய புதன் பகவான் 10ஆம் இடத்தில் கேந்திரம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக சில சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சந்தோஷமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல செய்திகள் இன்றைய தினம் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சில நண்பர்கள் உறவினர்களை சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. பணம் இன்றைய தினம் உங்களுக்கு கையில் அதிகமாக புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து வயதினருக்கும் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராகவே இருந்தாலும் குழந்தைகளுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாகவே அமையுங்க. குழந்தைகளுக்கு உங்களது கல்வி சம்பந்தமான அல்லது விளையாட்டுத்துறை சம்பந்தமாக கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். எனவே அதிர்ஷ்டம் இன்றைய தினம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க அதை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசா சில தொழில் தொடங்குறதுக்கு யோசிக்கிறவங்க இன்றைய தினம் அதை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய தினம் தென்படுது நண்பர்களே.
எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு எதிராக ஏதாவது பஞ்சாயத்துக்கள், வம்பு வழக்குகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா அதுல உங்களுக்கு இப்போ சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில நபர்கள், சக்திசாலியான நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதுவும் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திலோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கைக்கோ கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். சில நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். உங்களது காரியங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் சில விருந்தினர்கள் வந்து உங்க மாலை நேரத்தில் உங்க வீட்டுக்கு வந்து இன்றைய மாலை நேரத்தை மிக மிக அற்புதமாக சிறப்பாக மாற்றி தருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்க காதலுடைய முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை நீங்க உங்க சக்தியை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். உங்களுடைய சிறப்பான யோசிக்கும் சக்தியை நீங்கள் பயன்படுத்தி காதலில் முக்கியமான சில முடிவுகளை இன்றைய தினம் எடுக்க முடியும் நண்பர்களே. எனவே தயங்காமல் அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு பலரும் பாராட்டக்கூடிய வகையில் உங்களது வேலைகள் இருக்கும். இன்றைய தினம் நேரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நேர மேலாண்மையோடு செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தரும் என்கிறதுனால கண்டிப்பாக நேரத்தை உணர்ந்து செயல்படுங்கள். நீங்கள் தனிமையில் அதிக நேரத்தை கடத்தணும்னு நினைப்பீங்க. அவ்வாறு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தான் தரும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல ஒரு அருமையான பந்தம் இன்னைக்கு உங்களுக்கு பாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangal, பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உதவும் என்பதால் நீங்கள் தினசரி அதை ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்காக இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் மிக மிக சிறப்பான லக்கியஸ்ட் கலராக நீங்கள் டார்க் ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. லக்கியஸ்ட் கலராக டார்க் ப்ளூ அமையும். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பண வரவுகளில் கொஞ்சம் காலதாமதங்கள், இழுபறிகள் ஏற்படலாங்க. நீங்கள் வரும்னு நினைச்ச பணம் சில இடைஞ்சல்களுக்கு பிறகு கொஞ்சம் லேட்டாக இழுபறியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நீங்க தேவையில்லாத சில பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்ட்டையும் கொஞ்சம் அளவாக பேசுறது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எல்லா கோலத்திலையும் ஆராய்ந்து எல்லா விதமான டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி, அதாவது தரவுகளை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு எல்லா விதத்திலும் நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முதலீடுகளை பெறலாம். தேவைப்பட்டால் தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடுகளை சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகளில் நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. டிராவலிங்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நாளாக இன்று நீங்கள் அமைய பெறுவீங்க. டிராவல் பண்றதுல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் வெவ்வேறு வழியில் உங்களுக்கு கிடைக்குங்க. இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் வெளியில போய் சாப்பிட்றத நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. எதிர்பாராத சில செலவுகளும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். நண்பர்கள்கிட்ட நீங்க ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா அனைத்து விதமான கோணத்திலையும் யோசித்து நம்மளால நிறைவேற்ற முடியுமாங்கிறத யோசித்து அதுக்கப்புறமா நீங்க வாக்குறுதிகளை கொடுக்கறது நல்லது நண்பர்களே. இல்லைன்னா வாக்குறுதிகளை இன்றைய தினம் கொடுக்காதீங்க, அதை கொஞ்சம் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. உடம்பு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும். வெளியில எங்கேயும் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நமது வீடியோ பிடிச்சிருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் நமது வீடியோ வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு ஏதுவாக அது அமையுங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பருடைய ராசி வந்து வேற ராசி, மீன ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 விதமான ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக எல்லா விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை வந்து 12 ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் அதில் இருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை பற்றி உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. உங்களது கருத்துக்கள் எதுவானாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது பொதுவான rasi palangal உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.